ரஜினியின் jailer two Nelson வாங்க போகும் சம்பளம் வெளியான தகவல். விவி மீடியா நேயர்களே வணக்கம் அண்ட் welcome. ரஜினியை வைத்து jailer படத்தை இயக்கிய நெல்சன் அடுத்ததாக மீண்டும் ரஜினியை வைத்து jailer 2 படத்தை இயக்க உள்ளார். இப்படத்திற்காக நெல்சன் வாங்க உள்ள சம்பளம் பற்றிய தகவல் தற்போது கிடைத்துள்ளது. தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குநர்களில் ஒருவராக வலம் வருபவர்தான் நெல்சன். சிம்புவின் நடிப்பில் வேட்டைய மன்னன் என்ற படத்தை இயக்கினார் நெல்சன். ஆனால் நிதி நெருக்கடி காரணமாக அப்படம் பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. அதன் பிறகு விஜய் டிவியில் பணிபுரிந்து வந்தார் நெல்சன். மீண்டும் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கோலமாவு கோகிலா என்ற படத்தின் மூலம் இயக்குநராக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். நயன்தாரா நடிப்பில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான அப்படம் மிக பெரிய வெற்றியை பெற்றது. இப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் டார்க் காமெடி ஜேர்னரை பிரபலப்படுத்தினார் நெல்சன். இவ்வாறு படத்திற்கு படம் புது ட்ரெண்டை உருவாக்கி வந்த நெல்சனுக்கு விஜயை வைத்து பீஸ்ட் திரைப்படத்தை இயக்கும் வாய்ப்பு கிடைத்தது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அனிருத்தின் இசையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான இப்படம் கலவையான விமர்சனங்களை சந்தித்து மிகப்பெரிய ட்ரோல்களுக்கு ஆளானது. பீஸ்ட் படத்திற்கு வந்த ட்ரோல்களினால் நெல்சனுக்கு ரஜினியின் jailer படத்தை இயக்கும் வாய்ப்பும் பறிபோகும் என பேசப்பட்டது. ஆனால் ரஜினி நெல்சன் மீது முழு நம்பிக்கை வைத்து jailer படத்தை இயக்கும் வாய்ப்பை நெல்சனுக்கு வழங்கினார். தலைவரின் நம்பிக்கையை காப்பாற்றும் வகையில் நெல்சன் jailer திரைப்படத்தை மிக பெரிய வெற்றி படமாக கொடுத்தார். கிட்டத்தட்ட எழுநூறு கோடிகளுக்கு மேல் இப்படம் வசூலித்து மிகப்பெரிய சாதனையை படைத்தது. இப்படத்தின் மூலம் நெல்சன் மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்பினார். இதையடுத்து நெல்சன் ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஒன்றையும் துவங்கி இருக்கின்றார். கவின் நாயகனாக நடிக்கும் ஒரு படத்தை தயாரித்து வருகிறார் நெல்சன். இந்நிலையில் நெல்சன் jailer படத்திற்கு பிறகு யாரை வைத்து இயக்கப் போகின்றார் என்ற எதிர்பார்ப்பு இருந்து வந்தது. அந்த வகையில் மீண்டும் ரஜினியை வைத்து jailer படத்தின் இரண்டாம் பாகத்தை நெல்சன் இயக்கப் போவதாக தகவல்கள் வந்தன. தற்போது அந்த தகவல் கிட்டத்தட்ட உறுதியாகி உள்ளது. கூலி படத்திற்கு பிறகு ரஜினி நெல்சனின் இயக்கத்தில் உருவாகும் jailer 2 படத்தில் தான் நடிக்க உள்ளாராம். இப்படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிக்க அனிருத் இசையமைக்க இருக்கின்றனர். முதல் பாகத்தை விட மிக பிரம்மாண்டமான முறையில் jailer 2 உருவாக உள்ளதாம். முதல் பாகத்தை விட அதிக பட்ஜெட்டில் jailer படத்தின் இரண்டாம் பாகம் உருவாக இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. கோட் பட அப்டேட் சொன்ன யுவன் மேலும் இப்படத்திற்காக நெல்சன் கிட்டத்தட்ட அறுபது கோடி வரை சம்பளமாக வாங்க இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. இதன் மூலம் தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் இயக்குநர்களில் ஒருவராக நெல்சன் வலம் வருவார் என தெரிகின்றது. ஆனால் இத்தகவல் எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி, வணக்கம்.